மணக்க மணக்க பாரம்பரிய முறைப்படி நெய் இதை மாதிரி செஞ்சு பாருங்க. முதல்ல பாலை காய்ச்சி எடுத்துக்கோங்க. இதை ஆற விட்டுருங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டுக்கு வரட்டும். அப்படி இல்லைன்னா அந்த பாலாடையை மட்டும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் 3 ஸ்பூன் அப்படி இல்லைன்னா 4 ஸ்பூன் தயிர் அப்படி இல்லைன்னா மோர் சேர்த்து உர ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நைட்டு வச்சிங்க அப்படின்னா காலையில் இதை போல் தயிராக நம்மளுக்கு மாறிடும். இப்போ இந்த தயிரில் தாராளமாக தண்ணி சேர்த்து கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ மோர் தனியாக வெண்ணெய் தனியாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மோரை உப்பு போட்டு குடிக்க பயன்படுத்திக்கோங்க. நம்ம கடைஞ்சி வச்சிருக்கிற இந்த வெண்ணெயை தண்ணிக்குள்ளே போட்டு ஃப்ரிட்ஜில் பால் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. தினமுமே நீங்கள் இதில் உள்ள தண்ணியை மாற்றிருக்கணும். இப்போ நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்க அந்த வெண்ணெயை ஒரு கடாயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த வெண்ணெய் எல்லாம் நல்லா உருகி நெய் பதத்தில் கிடைக்கும். இப்போ இதை முறிக்கிறதுக்காக ஒரு முருங்கைக்கீரையை போட்டு வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா வடிகட்டி ஒரு ஏர்டைட்டான பாட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மாச கணக்கில் ஆனாலும் இதனுடைய மனமும் சுவையும் மாறாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே லைக் பண்ணிருங்க. Thank you.